Armstrong கொலை வழக்குல A1 குற்றவாளியா rowdy nagenthiran பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு. A2 குற்றவாளியா தலைமறைவா இருக்கக்கூடிய ரவுடி சம்போ செந்திலோட பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு. Armstrong கொலை வழக்குல 5000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை காவல்துறையினர் எழும்பூர் நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணியிருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவராக இருந்த Armstrong கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி தன்னுடைய வீட்டுக்கு வெளியில மர்ம நபர்களால வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த கொலை வழக்கு தொடர்பா அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள்னு மொத்தமா 28 பேர் கைது செய்யப்பட்டாங்க. Armstrong கொலை தொடர்பா கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் கூடிய நபர் போலீசார்கிட்டேருந்து தப்ப முயன்றப்போ சுட்டுக் கொல்லப்பட்டாரு. அதை தொடர்ந்து தலைமறைவா இருந்த சீசிங் ராஜா சமீபத்துல கைது செய்யப்பட்டு அவரும் என்கவுண்டர் செய்யப்பட்டாரு. Armstrong கொலை வழக்குல தலைமறைவா இருக்கக்கூடிய sambo senthil மற்றும் வழக்கறிஞர் mottai krishnan ஆகியோரை தொடர்ந்து போலீசார் தேடிக்கிட்டு இருக்காங்க. Armstrong கொலை வழக்குல கைது செய்யப்பட்டிருக்க பொன்னை பாலு, ஆற்காடு சுரேஷுடைய மனைவி பொற்கொடி, தோட்டம் சேகருடைய மனைவி மலர்கொடி, ஹரிதரன், சதீஷ்குமார், ஹரிஹரன் சிவா, முன்னாள் பாஜக நிர்வாகி அஞ்சலை உள்ளிட்ட 25 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. Armstrong வழக்குல வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணனை போலீசார் தீவிரமா தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில அவர் வெளிநாடு தப்பி சென்றுட்டாருன்னு சொல்லப்படுது. சம்பவம் செந்தில்ங்கிற சம்போ செந்திலுக்கு மிகவும் நெருக்கமானவர்னு சொல்லப்படக்கூடிய மொட்டை கிருஷ்ணனை பிடிச்சா Armstrong கொலைக்கான சதித்திட்டம், சம்போ செந்திலுடைய இருப்பிடம் தொடர்பா பல்வேறு தகவல்கள் கிடைக்கும்னு போலீசார் நம்புறாங்க. இந்த நிலையில Armstrong கொலை வழக்கு தொடர்பா கைது செய்யப்பட்ட 28 பேர் மீதும் செம்பியம் காவல்துறையினர் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. 5000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை போலீசார் எழும்பூர் நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சிருக்காங்க. கைது செய்யப்பட்ட 28 நபர்களோடு சேர்த்து தலைமறைவா இருக்கக்கூடிய sambo senthil மற்றும் mottai krishnan ஆகியோர் மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. மேலும் Armstrong கொலை வழக்குல முதல் எதிரியா, அதாவது A1 குற்றவாளியா rowdy nagenthiran பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு. A2 குற்றவாளியா தலைமறைவா இருக்கக்கூடிய ரவுடி sambo senthil பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு. A3 குற்றவாளியா வழக்கறிஞர் அஸ்வத்தாமனை காவல்துறையினர் சேர்த்திருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு.